கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வசனம் என்னன்னா நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் மூணாம் வசனம். கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. கர்த்தருடைய கண்கள் எல்லாரையும் நோக்கி பார்க்குது. நல்ல நல்லதை செய்தவங்களையும் நோக்கி பார்க்கிறது, தீமையான காரியங்களை செய்கிற செய்கிறவர்களையும் நோக்கி பார்க்குது. ஸோ நீங்கள் ஒரு தீமையான காரியத்தை செய்கிறீங்களா, யாருக்குமே நான் தெரியாமல் தானே பண்ணுறேன், இந்த அடுத்தவங்கள பொருளை நீங்கள் அபகரிக்கணும்னு நினைக்கிறீங்க. உதாரணத்துக்கு அடுத்தவங்கள பொ அடுத்தவங்களோட பொருளை அபகரிக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கு தெரியாமல் அபகரிக்கணும்னு நினைக்கிறீங்க. அவங்களுக்கு தெரியாமல் அபகரிச்சிட்டிங்க அப்படின்னா, ஐயா நான் யாருமே பார்க்கலையே, நம்ம நம்ம திருடினதை யாருமே பார்க்கலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, கடவுள் வந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒவ்வொரு காரியங்களையும் அவர் பார்க்குறாரு. நீங்கள் அடுத்தவங்களோட பொருளை எடுக்க நினச்சாலே அவருக்கு தெரியும், அவங்கள இருதயத்தில் நினைக்கிறதும் அவருக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து நன்மையான காரியங்களை செய்ய நினைக்கணும், அடுத்தவங்களுக்கு நன்மை தான் செய்ய நினைக்கணும். அடுத்தவங்களோட பொருளையோ இல்லை அடுத்தவங்களோட உடைமைகளையோ நம்ம எடுக்கணும்னு நினச்சோம், இல்லை திருடணும், இல்லை வேறு ஏதாவது தீய வ காரியங்களை நம்ம செய்யணும்னு நினச்சாலே அவருக்கு தெரியும். அதான் சொல்லுது, கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. நீங்கள் நன்மை செய்தாலும் அதை கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கார். நீங்கள் யாருக்குமே தெரியாமல் ஒரு நன்மை செய்கிறீங்க, நம்ம நன்மை செய்கிறது யாருக்குமே தெரியலையே அப்படின்னு நினைக்காதீங்க. கடவுளுக்கு தெரியும், அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நீங்கள் ஒவ்வொரு நன்மை செய்யும் போதும் அதை ரெண்டத்தனையான பலனை உங்களுக்கு அவர் கொடுப்பார். அதனால் நீங்கள் நன்மை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரெண்டத்தனையான பலன் கிடைக்கும். அதே மாதிரி தீமை செஞ்சீங்கனாலும் அதுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும்.